ஒரு பெண் திருமணமாகி மாதவிடாய் தள்ளி போய்விட்டது என்றால் மருத்துவரை பார்க்க வருகிறார். அவர் யூரின் பிரெக்னன்சி டெஸ்ட் செய்து பார்க்கிறார். பாசிட்டிவ் என்று வந்தால் இரத்த பரிசோதனை செய்ய அறிவுரை கூறி பிறகு 50 நாட்களுக்குள் நீங்கள் ஒரு ஸ்கேன் பரிசோதனைக்கு வாருங்கள் என்று சொல்கிறார். இந்த ஸ்கேன் பரிசோதனை செய்கிற பொழுது என்னெல்லாம் பிரச்சனைகளை நாம் பார்க்க முடியும் என்பதை பற்றி இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். நான் Doctor Chitra, அஸ்வின் மருத்துவமனை மற்றும் கருத்தரிப்பு மையம். நாம் முதல் முதலிலே கருப்பையிலே பார்க்கக்கூடிய அமைப்பு என்று பார்த்தால் அதை ஜெஸ்டேஷனல் சாக் என்று சொல்வோம். இது கிட்டத்தட்ட 35 நாட்கள் ஆனவுடனேயே உருவாகிவிடுகிறது. இந்த சாக் சைஸ் சரியாக வளர்கிறதா என்பதை மருத்துவர் கணக்கீடு செய்வார். இதிலே ஸ்மால் சாக் ஃபார் ஜெஸ்டேஷன் என்கின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. இதிலே அந்த சாக் சைஸை மருத்துவர் 3 அளவீடாக செய்து அதை மீன் சாக் டயமீட்டர் என்று அளவீடு கொடுப்பார். அதிலிருந்து குழந்தையினுடைய அளவீடு CRL என்று சொல்வோம். அதை கழிக்கிற பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த நம்பர் 5ற்கு கீழே இருக்குமானால் இது பிரச்சனையான கர்ப்பம் என்பதை மருத்துவர் கூறுவார். எனவே ஸ்மால் சாக் ஃபார் ஜெஸ்டேஷன் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடலிலே ஒரு எதிர்ப்பு சத்து இருக்கலாம் அல்லது சர்க்கரையினுடைய அளவு அதிகமாக இருக்கலாம். இந்த குழந்தை நன்றாக வளராமல் போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது அந்த சாக் சைஸ் பெரிதாக இருந்தாலும் அது பிரச்சனையான விஷயம்தான். குறிப்பாக நாம் ஒரு 7 வாரம் காலகட்டத்திலே பார்க்கிற பொழுது அந்த சாக் 18 மில்லிமீட்டர்லேருந்து 24 மில்லிமீட்டர் அளவிற்கு இருக்க வேண்டும். இந்த அளவிற்கு மேலே இருக்கிறது. இந்த அளவு வந்த பிறகும் குழந்தையினுடைய துடிப்பு உள்ளே தெரியவில்லை என்றால் இதை Missed Abortion என்றும் அவர் கூறுவார். சத்துப்பை என்பது இரண்டாவதாக அந்த சாக்குக்குள் வரக்கூடிய அமைப்பு. இது எக்கோஜெனிக் சத்துப்பை என்று சொல்வோம் அல்லது யோக் சாக் என்று சொல்வோம். ஒரு சிலருக்கு அந்த அளவு பெரிதாக இருக்கும், 7 மில்லிமீட்டர் அளவிற்கு அந்த சத்துப்பை இருக்குமானால் அதுவும் பிரச்சனையை நமக்கு குறியீடு செய்வதாகத்தான் இருக்கும். இந்த பெண்களுக்கும் நன்றாக வளரலாம் அல்லது இவர்களுக்கு குறையோடு குழந்தைகள் பிறக்கலாம், அபார்ஷன் ஆகலாம் என்பதுதான் மருத்துவர் சொல்கிற அறிவுரையாக இருக்கும். இதற்காக நாம் கவலைப்படாமல் அடுத்தது என்ன என்பதை பற்றி நாம் பார்க்க வேண்டும். இப்பொழுது Missed Abortion ஆகிவிட்டது என்று ஒரு பெண்ணுக்கு தெரிகிற பொழுது மிகவும் வருத்தமாக அவர்கள் இருப்பார்கள். இதற்காக கவலைப்பட வேண்டாம். 100 பெண்கள் கர்ப்பமானால் அதில் கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அளவிற்கு இந்த போல பிரச்சனைகள் வரலாம் என்பதை மருத்துவர் உங்களுக்கு விளக்கி கூறுவார். எனவே அதை புரிந்து கொண்டு மன அமைதியோடு அடுத்த கர்ப்பம் நல்ல கர்ப்பமாக வருவதை எதிர்பார்த்து நாம் காத்திருக்க வேண்டும். ஒரு பெண்ணிற்கு சரியாக மாதவிடாய் வருகிறது என்கிற பொழுது நாம் சொன்ன விஷயங்கள் எல்லாம் சரியாக சென்றுவிடும். ஆனால் இதுவே எனக்கு எப்பொழுது மாதவிடாயானது என்று தெரியவில்லை, எனக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் 2-3 மாதங்களுக்கு ஒரு முறை தான் எனக்கு மாதவிடாய் ஆகும் என்று சொன்னால் அந்த பெண்ணிற்கு மருத்துவர் ஸ்கேன் செய்து பார்ப்பார். அப்பொழுது ஒரு சாக் இருக்கிறது என்றால் 2 வார காலகட்டத்திற்குள் அவளுக்கு குழந்தையும் துடிப்பும் வர வேண்டும். இந்த குழந்தையும் துடிப்பும் வரவில்லை என்றால் அது அப்நார்மல் பிரெக்னன்சி என்று சொல்வார். நாம் முதல் ஸ்கேனில் பார்க்கிற பொழுது ஒரு சாக் இருக்கிறது, அதில் சத்து பையும் இருக்கிறது என்றால் 7லிருந்து 10 நாட்களுக்குள் அந்த குழந்தையினுடைய துடிப்பு வர வேண்டும். ஒரு சாக் இருக்கிறது, குழந்தையினுடைய அளவு 7 மில்லிமீட்டர் இருக்கிறது, ஆனால் துடிப்பு இல்லை என்றாலும் அதுவும் அப்நார்மல் பிரெக்னன்சி என்று தான் மருத்துவர் கூறுவார். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது முத்துப்பிள்ளை கர்ப்பம் என்பது. அந்த முத்துப்பிள்ளை கர்ப்பம் என்பது அந்த ஜெஸ்டேஷனல் சாக் என்கின்ற அமைப்பு இல்லாமல் முத்து முத்தாக கர்ப்பப்பைக்குள்ளே வளர்ச்சியை நாம் பார்க்கிறோம். இது ஒரு 7 வார காலகட்டத்திலே கூட மருத்துவரால் கண்டுபிடித்து கூற இயலும். இப்படி இருக்குமானால் மருத்துவர் சீரம் பீட்டா ஹெச்சிஜி என்கிற ஒரு பரிசோதனையை உங்களை செய்ய சொல்வார். மார்பகத்திற்கு ஒரு எக்ஸ்ரே படம் எடுக்க சொல்வார். இதை டிஎன்சி செய்து அந்த திசுவை நாம் பரிசோதனைக்கு அனுப்ப வேண்டும். அதில் முத்துப்பிள்ளை கர்ப்பம்தான் என்று வந்துவிட்டால் அவர்கள் உடனடியாக அடுத்த கர்ப்பத்திற்கு போக முடியாது. சீரம் பீட்டா ஹெச்சிஜி என்பதை வார வாரம் எடுப்பார். அதில் நெகட்டிவ் என்று வந்த பிறகு மாதம் ஒரு முறை எடுப்பார். 6 மாத காலகட்டமாவது அவர்கள் மருத்துவருடைய ஆலோசனையில் இருக்க வேண்டும். அவர் திருப்தியாக எதுவும் பிரச்சனை இல்லை என்றால் மாத்திரம்தான் அடுத்த கர்ப்பத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டும். இல்லை என்றால் அதனுடைய விளைவுகள் மோசமானதாக இருக்கும். எனவே அதையும் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பரிசோதனைகள்லாம் செய்கிற பொழுது மருத்துவர் கருப்பையிலே உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா, ஃபைப்ராய்டு கட்டி ஒரு சிலருக்கு பார்க்கலாம், அது எந்த இடத்துல இருக்கிறது, எந்த அளவு இருக்கிறது, இதனால் இந்த கர்ப்பத்திற்கு பிரச்சனை வருமா என்பதையும் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்ல முடியும். மீண்டும் அடுத்தது பார்க்கிற பொழுது முட்டைப்பையிலே கார்பஸ் லியூட்டியல் சிஸ்ட் என்று ஒன்று வரும். அது குழந்தைக்கு வேண்டும் என்கின்ற ஹார்மோனை சுரக்கக்கூடியதாக இருக்கும். இது பிரச்சனை செய்யாது. ஆனால் இதுவே பெரிய அளவில் இருக்கிறது என்கின்ற பொழுது கட்டாயமாக மருத்துவர் அதை குறிப்பிட்டு சொல்வார். அந்த குறியீடுகளை நாம் வைத்து அந்த அடுத்த ஸ்கேன் செய்கிற பொழுது இது அதிகமாகி இருக்கிறதா என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே மருத்துவர் கூறுகின்ற இந்த குறியீடுகளை பார்த்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. அவர் மிஸ்டபாஷனாக இருக்கிறது என்று நினைத்தால் ஒரு ஸ்கேனில் கன்ஃபார்ம் செய்ய மாட்டார், இன்னொரு ஸ்கேனுக்கு உங்களை வர சொல்வார். 2 முறையும் செக் செய்த பிறகுதான் உங்களுக்கு இது பிரச்சனை இருக்கிறது என்று சொல்வார். எனவே இதெல்லாம் இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதற்காக மன அமைதியை நீங்கள் விட்டுவிட்டு வருத்தமாக இருக்க தேவையில்லை. நீங்கள் இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்குமானால் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சந்தேகங்களை அனுப்பலாம் அல்லது கமெண்ட் பாக்ஸில் போடலாம். உங்களுக்கு உதவி செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம். நன்றி.